Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பெண்களுக்கான ரகசிய மருத்துவ குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வயசுக்கு வந்த குழந்தைகளுக்கு, அதே மாதிரி குழந்தை பெற்றவங்களுக்கு, பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு காண முடியும் இந்த ஒரு குழம்பால். வயிறு உப்பிசம், இந்த புளிச்சேப்பம் விடுறவங்க எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு கப்பு சின்ன வெங்காயம், அதில் பாதி வெள்ளைப்பூடு, நல்லெண்ணெய் ஒரு 50-100 எடுத்துக்கலாம், காஞ்ச வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, புளி கொஞ்சம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, கடுகு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஃபஸ்ட்டு இந்த கடுகை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது சட சடன்னு பொரியும் பார்த்துக்கங்க. பாருங்கள், அடுப்பை வந்து ஒரு மீடியம் சைஸுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா கடுகு சட்டுன்னு கருகிரும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் மிளகு அதையும் நம்ம சேர்த்து வறுத்துக்கிற போகிறோம். வெறும் கடாயில் தான் வச்சு வறுக்கணும், எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ அது கூட கொஞ்சம் ஜீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம். இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபடவும் பாருங்கள், சட சடன்னு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் வெந்தயத்தையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு அது கொஞ்சம் கலர் மரவும் நம்ம இதையும் நம்ம அதே பிளேட்டுக்கு நம்ம இப்போ மாற்றிக்கிற போகிறோம். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. அந்த கலரே தெரியும், வீடே ஜம்முன்னு வாசம் அடிக்குதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் நம்ம காஞ்ச வத்தலை போட்டு ரொம்ப வறுக்கக்கூடாது, கருக விடக்கூடாது. சும்மா லைட்டாக அப்படி வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கிறணும். அப்போத்தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அதே கடாயில் வெங்காயம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிடுவோம். இது வதக்கி அரைக்கத்தான் போகிறோம். அதனால ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வந்தாவே போதுமானது. இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. அதை இந்த நம்ம ஃபஸ்ட்டு வறுத்ததோடு சேர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதுக்கடுத்து இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வெள்ளைப்பூடு அதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மாதத்துக்கு ஒரு 2 தடவை வச்சு வயசு குழந்தைகளுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கு, பெண்கள் கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் ஆகும். பாருங்கள், இப்போ இதையுமே நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இப்போ புளி கொஞ்சமாக புளி ஒரு கோழி குண்டு அளவுக்கு எடுத்துட்டு அதை பிச்சு போட்டு ரொம்ப கருக விடக்கூடாது. ஜஸ்ட்டு இப்படி 2 கலர் கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயில் புரட்டி எடுத்துக்கிறணும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு தக்காளி, அந்த ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது 2 கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கின பின்னாடி அதை நம்ம எடுத்து இந்த ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்ததோடு வச்சு இது நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நம்ம மிக்சர் சாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம எண்ணெயை விட்டுக்கலாம். நீங்கள் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோக்கு எண்ணெய் விட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லது. இப்போ கடுகு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் அதுவும் போட்டு நல்லா பொரியட்டும். வேறு எந்த எண்ணெயும் ஊற்றாதீங்க, இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் தேவை. பாருங்கள், இப்போ நல்லா சட சடன்னு வெடிக்கவும் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை கலந்துக்கிடுவோம். பாருங்கள், அந்த எண்ணெயிலே தலை தலை தலைன்னு நல்லா வதக்கணும். இப்போ எல்லாத்தையும் இந்த கடாயில் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி கொடுப்போம். அந்த எண்ணெயிலே கிளறணும்.
இந்த குழம்பு ஒரு லேகிய மாதிரி இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. இப்போது கல் உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருவோம். விட்டுட்டு கிளறி கொடுப்போம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா இதோட பச்சை வடையெல்லாம் போகணும் இல்லையா. இப்போ மஞ்சத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தாது, அதனால இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். எண்ணெய் நிறைய நம்ம ஊற்றுனதுனால மேலே தெறிக்கும். அதனால ஒரு மீடியம் சைஸ் வச்சு மூடி போட்டு விட்டுருவோம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்களேன், அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து நிற்கிது. நல்லா கலர் மாறிடுச்சு.
பாருங்க, நல்லா லேகியம் மாதிரி இருக்கா? இது ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. ஒரு ஈரமில்லாத ஒரு பாட்டிலில் வச்சுட்டிங்கன்னா அப்படி இருக்குங்க. அதே மாதிரி பெண்களோட பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அந்த குழம்ப ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே போதுமானது. ரொம்ப ஊற்றக்கூடாது பாருங்கள். ஏன்னா அது பூரா வெறும் எண்ணெயாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்மளோட பெண்களின் ரகசிய மருத்துவ குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.